முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஜனவரி இருபத்தி எட்டிற்குள் மகர ராசிக்கு அனைத்தும் நடந்தே தீரும். நீங்கள் என்ன செய்தாலும் சரி, இவை அனைத்தும் ஜனவரி இருபத்தி எட்டுக்குள் மகர ராசிக்கு நடந்தே தீரும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசியில் உத்ராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களை நினைத்ததை சாதித்து காட்டும் தங்களுக்கு ஜனவரி இருபத்தி எட்டிற்குள் மிகப்பெரிய ஒரு யோகம் காத்து கொண்டு இருக்கிறது. உங்கள் நட்சத்திரநாதன் சூரியன் தை மாதம் முழுவதுமே ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிப்பதால் வேலைகளில் கவனம் செல்லும் முன்னேற்றத்தை நோக்கி நடை போடுவீர்கள். இத்தனை நாட்களாக நடைபெறாமல் இருந்த அனைத்து வேலைகளையும் தற்பொழுது ஒவ்வொன்றாக நடத்தி முடிப்பதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வீர்கள். இந்த நேரத்தில் சூரியனின் பார்வை ஏழாம் இடத்திற்கு உண்டாவதால் வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது மகர ராசி அன்பர்களுக்கு மிக மிக நல்லது. உங்களுடைய நீண்ட நாட்களாக இருக்கும் நண்பர்கள் எதிரியாக மாறக்கூடிய நிலைமை ஒரு சிலருக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கூட்டு தொழிலை பொறுத்த வரைக்கும் மகர ராசி அன்பர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். முடிந்த வரைக்கும் மகர ராசி அன்பர்கள் வேலைகளில் மட்டுமே கவனம் செலுத்தி முன்னேற்றத்தை நோக்கி செயல்படுவது மிக மிக அவசியம். மாதம் முழுவதுமே சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் வருமானமானது அதிகரித்து காணப்படும். தேவையில்லாமல் இத்தனை நாட்களாக குடும்பத்தில் இருந்த அனைத்து குழப்பங்களும் இப்பொழுது ஒவ்வொன்றாக விடுபட ஆரம்பிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாக இருக்கிறது. ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாய்ப்புகள் சேர்வதற்கு அதிக அளவில் இருக்கிறது. புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்து வந்தவர்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் தற்பொழுது கிடைக்கப் போகிறது. நீண்ட நாட்களாகவே வேலை தேடி வந்தவர்களின் கனவானது தற்பொழுது நனவாக போகிறது. பதவியில் இருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் இப்பொழுது வர இருக்கிறது. முடிந்த வரைக்கும் உங்களது உடல் நலனில் நீங்கள் மகர ராசி அன்பர்களை கவனமாக இருக்க வேண்டும். ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்தாலும் கூட உடனடியாக நீங்கள் அதனை சரி செய்து கொள்ள வேண்டும். மாணவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியில் படிப்பில் அக்கறையானது அதிகரித்து காணப்படும். விவசாயிகள் கவனமாக செயல்படுவது மிக மிக நல்லது. உழைப்பாளர்களுக்கு வேலை பளுவானது இந்த நேரத்தில் அதிகமாகவே காணப்படும். அதே நேரம் அதற்கேற்ற வரவும் வந்து வர இருக்கிறது. மகர ராசி அன்பர்களே, சில நாட்களுக்கு மட்டுமே உங்கள் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி ஜனவரி இருபத்தி எட்டிற்குள் மகர ராசி அன்பர்களுக்கு உத்திராடம் நட்சத்திரத்தில் இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இவை அனைத்துமே நடந்தே தீரும். அடுத்தபடியாக மகர ராசியில் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களை எப்பொழுதும் தெளிவுடன் செயல்பட்டு வரும் உங்களுக்கு வருகின்ற ஜனவரி இருபத்தி எட்டிற்குள் இது அனைத்தும் ஒவ்வொன்றாக நடைபெற இருக்கிறது. ராகு உங்கள் வேலைகள் அனைத்தையும் வந்து முடிக்க இருக்கிறார். அதாவது எல்லா வேலைகளிலும் வெற்றி மட்டுமே உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் எடுக்கிற எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் லாபம் மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. வியாபாரத்தில் இருந்த தேவையில்லாத அனைத்து தடைகளும் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். வெளிநாடு செல்ல வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டு வந்தவர்களுக்கு தற்பொழுது அந்த கனவானது நனவாக இருக்கிறது. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் தற்பொழுது தேடி வர இருக்கிறது. நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த வரவு தற்பொழுது உங்கள் கைக்கு வந்து சேர இருக்கிறது. புதன் தற்பொழுது மகர ராசிக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் வரவு ஆனது அதிக அளவில் அதிகரிக்கும். புதிய சொத்து, வீடு வாங்கும் கனவு அனைத்துமே தற்பொழுது இந்த மாதத்தில் நனவாக இருக்கிறது. வங்கியில் நீங்கள் கேட்ட பணம் அனைத்துமே தற்பொழுது உங்கள் கைக்கு வந்து சேரும். அரசு வழி முயற்சிகள் அனைத்துமே சாதகமாக முடிய இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்த அனுமதி அனைத்தும் கிடைக்கப் போகிறது. ஜென்ம ராசிக்குள் சூரியன் சஞ்சரிப்பதால் முடிந்தவரை வேலைகளில் நிதானம் தேவை. அதாவது மகர ராசி அன்பர்களை, முக்கியமாக உங்களது வேலையில் மட்டுமே கவனமாக இருக்க வேண்டும். அஷ்டமஸ்தானத்திற்கு சனி பார்வை உண்டாவதால் உடல்நிலையிலும் பழக்க வழக்கங்களிலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக நல்லது. உங்களுடைய நண்பர்களிடமும் வாழ்க்கை துணையிடமும் அனுசரித்து செல்வது நன்மையை அதிகரிக்கும். இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனை ஏற்பட்டு இருவரும் பிரிந்துவிடும் அளவிற்கு பிரச்சனைகள் உண்டாகிவிடும். அதனால் தேவையில்லாமல் வார்த்தைகள் விடாமல் சண்டையிடாமல் இருப்பது மகர ராசியில் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு மிக மிக நல்லது. வார்த்தைகளில் நிதானம் என்பது மிக மிக அவசியம். என்ன பேசுறோம், ஏது பேசுறோம், யார்கிட்ட பேசுறோம் என்பதை கவனிச்சு பேசுங்க மகர ராசி அன்பர்களே. குடும்பத்தினருடைய விருப்பங்களை அறிந்து அதன்படி நீங்கள் செயல்படுவீர்கள். புதிய நண்பர்கள் விஷயத்தில் எப்பொழுதும் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு சிலருக்கு நண்பர்களால் பிரச்சனை, சங்கடம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. பெரிய மனிதர்கள் தொடர்பும் அவர்களுடைய ஆதரவும் தற்பொழுது கிடைக்க இருக்கிறது. அனைத்தையும் நீங்கள் சமாளிப்பீர்கள். அதாவது உங்களுடைய குடும்பத்திற்கு தேவையான நன்மையோ தீமையோ எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் அனைத்தையும் வந்து சமாளிப்பீர்கள். நினைத்ததை எளிதாக, அதாவது எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, அதை எளிதாக நடத்தி முடிப்பீர்கள். உங்கள் முயற்சிகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக வெற்றியாக மட்டுமே மாற இருக்கிறது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறையானது எடுத்துக்கொள்வது உங்களுக்கு தேர்வு நேரத்தில் மிக மிக நன்மையை ஏற்படுத்தும். அடுத்தபடியாக மகர ராசியில் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களை, எதிலும் வேகமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு ஜனவரி இருபத்தி எட்டிற்குள் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் காத்து கொண்டு இருக்கிறது.
நட்சத்திரநாதன் வக்ரம் அடைந்துள்ள நிலையில் ராகு முன்னேற்றமான பலன்களை மட்டுமே தர இருக்கிறார். நீங்கள் எடுக்கும் முயற்சி எதுவாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு வெற்றி ஒன்று மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் நினைக்க போகும் அனைத்து காரியங்களும் வெற்றியாக போகிறது. அந்த வெற்றி மூலமாக உங்களது வாழ்க்கையை தலைகீழாக மாறப்போகிறது. நீங்கள் செய்து வரும் தொழிலில் ஏற்பட்ட ஒவ்வொரு தடைகளும் கண்ணும் காணாமல் போய்விடும். வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு லாபம் மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்த ஒப்பந்தம் அனைத்துமே கைகூடி வர இருக்கிறது. அரசியல்வாதிகள் நிலையானது தற்பொழுது உயர இருக்கிறது. உங்களுடைய தொண்டர்கள் பலமும் அதிகரித்து காணப்படும். முக்கியமாக தலைமையை அனுசரித்து செல்வதால் உங்களுக்கு நன்மை ஏற்படும். உழைப்பாளர்கள் தங்கள் பணியில் மிக மிக கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது. முக்கியமாக மகர ராசி அன்பர்களுக்கு இன்னும் ஒரு மாத காலத்திற்கு, அதாவது பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யும் இடத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக பொறுமையுடனே இருக்க வேண்டும். அலுவலகத்தில் பணிபுரிவோர் தன்னுடன் பணிபுரிவோருடன் அனுசரித்து செல்வது மிக மிக, அதாவது உங்களுடன் வேலை செய்பவர்களை நீங்கள் அனுசரித்து செல்ல வேண்டும். அப்படி சென்றால் மட்டும்தான் உங்களுக்கு நன்மை. இல்லை என்றால் தேவையில்லாத பல பிரச்சனைகள் உருவாகி உங்களது வாழ்க்கையில் நடக்கக்கூடாத நட விஷயங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். மாதம் முழுவதுமே சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன் பொருள் சேர்க்கை அனைத்தும் உண்டாகும். உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதியான ஒரு சூழ்நிலை உருவாக இருக்கிறது. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிக அளவில் அதிகரித்து காணப்படும். இதுவரைக்கும் இருந்த தேவையில்லாத நெருக்கடி பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்க இருக்கிறது. ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. ஒரு சிலர் வந்து புதிய வீட்டில் குடியேறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. அப்படி ஒரு நன்மை தற்பொழுது மகர ராசியில் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. வாழ்க்கைக்குரிய வழிகள் அனைத்துமே உங்கள் கையில் தான் இருக்கிறது. பாக்கியஸ்தானத்தில் ஞான மோட்சக்காரன் சஞ்சரிப்பதால் பெரிய மனிதர்கள் தொடர்புகள் கிடைத்து நடத்த முடியாத வேலைகள் அனைத்தையும் நீங்கள் நடத்தி முடிப்பீர்கள். உங்களுக்கு முக்கியமாக இந்த காலகட்டத்தில் தெய்வமுடைய அருள் வந்து இருக்கிறது. தெய்வ அருள் இருந்தால் போதும், நீங்கள் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி, அதில் உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் மேல்மேலும் காத்து கொண்டு இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெய்வ அருள் அருமையாக இருக்கிறது. அதன் மூலமாக நீங்கள் முன்னேற போகிறீர்கள். தடைப்பட்ட முயற்சிகள் அனைத்துமே இப்பொழுது மகர ராசி அன்பர்களுக்கு வெற்றியாக முடிய இருக்கிறது. மாணவர்கள் முக்கியமாக படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். விவசாயிகள் மாதம் முழுவதும் விளைச்சலை பொறுத்தவரைக்கும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இப்பொழுது மகர ராசி அன்பர்களுக்கான முழு ராசி பலன்களை ஜனவரி இருபத்தி எட்டிற்குள் என்னென்னலாம் நடக்கப் போகிறது என்பதை முழுமையாக பார்த்துவிட்டோம். முக்கியமாக அதாவது மகர ராசி அன்பர்கள் வேலைகளை பொறுத்தவரை வேலை பார்க்கும் இடத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். உடன் வேலை பார்ப்பவர்களுடன் தேவையில்லாத பேச்சுவார்த்தை, தேவையில்லாத ஏதாவது பிரச்சனையை உண்டாக்காமல் இருப்பது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். பண ரீதியாக மகர ராசி அன்பர்களுக்கு இன்னும் சில நாட்கள் அருமையாக இருக்கிறது. பண ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உடல்நிலையை பொறுத்தவரைக்கும் சற்று கவனமாக இருக்க வேண்டும் மகர ராசி அன்பர்களே. மற்றபடி மகர ராசிக்காரருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அருமையான மாதமாக இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.